नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, चे। सर्व चे बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव भाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉन बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन अपडेट लगेच लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव आलेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती तुळजापूर तुरीचा वान पांढरा बघ साठ क्विंटलची கமித் கமித சே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹோ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபாய் கவிண்டல் அவுராஜா தூரிச்சவன் படரா அவக்கு பஞ்சர் க்விண்டல் கமித் கம்தோ ரூபாய் கவிண்டல் சர்வசாதண சாஹாரி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சார ரூபாய் கவிண்டல் கங்காப்பூர துரிச்சவரா அவக்கே க்விண்டல் कमीत कमी कमदास सहा हजार सहाशे एक्केचाळीस रुपये क्विंटल सर्वसाधारणंदाज सहा हजार नऊशे रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार एकशे पस्तीस रुपये क्विंटल कर्जत अहमदनगर तुरीचं वान पांढरा बाराशे अठ्ठ्याऐंशी क्विंटलची कमीत कमदास सात हजार रुपये क्विंटल सर्वसाधारणंदाज सात हजार शंभर रुपये क्विंटल जास्तीचा आज सात हजार तीनशे रुपये क्विंटल गेवराई तुरीचं वान पांढरा एकशे एक्कावन्न क्विंटलची கமித் கம சாஹார சாஷே சாசி ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹார பன்னாசே க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோபே க்விண்டல் கமழ துரிச்சவரா அவக சௌதாசே சத்திய கவிண்டல் கமித் கமதா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹாரோ எக்வன் ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார தீனே சாட்டு ரூபாய் கவிண்டல் ஷோகோ துரிச்சவரா அவக எட்டல் கம்மி கமித சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசார ஜாஸ்திச்ச சாஹி ரூபாய் க்விண்டல் பாச்சோரா துரிச்ச வாண படரா அவக பன்னா கவிண்டல் கமித் கமத சாஹார்டர் சாஹிபி ரூபாய் கவிண்ட்ட பார்த்தே க்விண்டல் வாண படரா அவக க்விண்டல் கமித் கம சே ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹிப்பை கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹா தோன்சே ரூபய க்விண்டல் மஞ்ச துரிச்ச வான் படரா அவக தீன்சே பஞ்சர் க்விண்டல் கமித் கம சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹிசை எக்னே க்விண்டல் த்திரப்பதிபாஜி நகர துரிச்ச வான் படரா அவக க்விண்டல் கமித்ச சேர்ட்ராண சேவிட்டல் ஜாஸ்தி சார் சாஹிபார்த்த படரா அவகார க்விண்டல் சாஹிபல் சர்வசாரண சாஹிபார்க்கோக்கல் அவகே சாண்டி கம்மி கம்மார சாஹி பச்சே ரூபாய் சர்வாணந்த சாஹி ஆிவாபுர தூரலோக்கல் அவக அட்வாவை க்விண்டல் சர்வசாரண சாஹிபார்க்கோக்கல் அவகே சேச்சி க்விண்டல் கமீ கமதா சாஹார நோசே பன்னாசல் சர்வசாரண சாஹிபார்க்கு தூர அவகே அக்கா கவிண்டல் கமித் கமார பார்த்த பார்த்து ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹி ஆயிசி ரூபாய் கவிண்ட்டி தூர அவகே சா க்விண்டல் கமீ கமதா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாத சம்பா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திர தோன்ஷே ரூபாய் கவிண்டல் புலகா தூர அவக்ஷே பன்னாசி கவிண்டல் கமித் கமதா சாஹி பச்சே பஞ்சாவே க்விண்டல் சர்வசாரண சாஹிபார பன்சே க்விண்டல் ஜாஸ்திர தே சா ரூபாய் கவிண்டல் மரக்கேடா தூர அவக்கிச்சி கமித் கம சீன க்விண்டல் சர்வசாரண சாஹா தீன்சே பன்னாசி ஜாஸ்திச்ச சாஹார்கே கவிண்டல் மங்கழூபீர தூர்லோன் சௌத்தி க்விண்டல் கமித் கமதா சாஹி சாத்தே பன்னாசே க்விண்டல் சர்வசாரண சாஹார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபாய் க்விண்டல் மங்கூபீர தூர்ல அபக் சாஷே சரி க்விண்டல் கம்மி கம சாஹி ரூபாய் கவிண்ட்டர் சாஹிபே பன்னாசல் ஜாஸ்த் தீச ரூபாய் கவிண்ட்டூர் அவகே சிவிண்டல் கமித் கமதா சாஹ ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சேச்சி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி அது பஞ்ச ரூபாய் கவிட்டல் நிலங்க தூர அவகே பாக க்விண்டல் கமீ கமதா சாஹார ஆய்வு க்விண்டல் சர்வசாரண சாஹார ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா தோன்சே பன்னாச ரூபாய் கவிண்டல் ஐசா தூரில க்விண்டல் கமித் கமதா சாஹார்க்கு க்விண்டல் சர்வசாதாரண சாஹிசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா தோன்சேக்கை க்ண்டல் நாந்த தூரிலஷே பந்தா கவிண்டல் கமித் கமதா தோன் தோன்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹாரி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபாய் கவிண்டல் வராங்க தூர அவக்காட்டு க்விண்டல் கமித் கமதா சாஹார பச்சே வீஸ் ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சாரி மெக்கூர் அவக நோசே க்விண்ட் சமீத கம சாஹார ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹி தீன்சே ரூபாய் க்விண்டல் லோனார் தூரல அவுகார க்விண்டல் కమిత కమదా సహ హజారు క్వింట్ సర్వసారం రుపయే క్వింట్ల జాస్తి దా సజె పన్స్ రుపే క్వింట్లు వరూరు తుర లాల్ల అవగ చార్ బారా క్వింట్ల చీ కమి కమదా సహ హ నవశే పన్స్ రుపయ క్వింట్ల సర్వసాధారణ సతహార దోన్ రుపయ క్వింట్ల జాస్తి கம்மி கம்மதாச சாஹாராசா சாஹி ரூபாய் ஜாஸ்தி சார் சாஹி தீன் பன்னாசல் டிசிசே வீச க்வி கம்மி கமதாசார சர்வசார சாஹிப்பாசே பன்னாசி மல்பூர் தூர அவ தீன் நோசி க்விண்டல் கம்மித்ம சாஹார ஆட்சே பஞ்சர் ரூபாய் சர்வசார சாஹிசே ரூபாய் ஜாஸ்தா சார ரூபாய் கவிண்டல் மூர்ஜாபூர் தூர அவுக சோழ க்விண்டல் கமித் கமதா சாஹி பச்சே வீஸ் ரூபாய் க்விண்டல் சர்வசார சாஹி நோசே பன்னாசி க்விண்டல் ஜாஸ்தான் தீசை ஐய ஜித்தூர் தூர அவுக சௌ க்விட்டல் கம்மி கமார்க்கூர அமீத் கமதா சாஹி ரூபாய் சர்வசா பச்சே ரூபாய் ஜாஸ்தி ஆய்வு க்விண்டல் அம்ப தூர அவகாரி நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரணி ம்மணி தூர அவக அஞ்சி க்விண்டல் கம்மித் கமதா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாத்ஜா ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா சாஹி சாரி ரூபாய் கவிண்டல் வாசிம தூர்ல அடராசே க்விண்டல் கம்மித் கமதா சாஹா சாசே க்விண்டல் சர்வசாதார சாஹா ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா சாஹி தீன பஞ்சாசி ரூபாய் க்விண்டல் இங்கணா தூர்ல அவுக்கே சார் க்விண்டல் கம்மித் சாஹோ ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சாசே பன்னாச கவிண்டல் நாப்பூர் தூர்ல அவகார தீச க்விண்டல் கம்மித் கமதா சாஹி ஆவி சர்வசாதார சாஹிபார்த்த ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா தே ரூபாய் கவிண்டல் அரவி தூரில அக சாசி தீச கவி கம்மி கமதா சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹி ஷம்பர ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சா சாத் தீசே ரூபாய் கவிண்டல் சோபா தூரில க்விண்டல் கமித் கம சாஹார க்விண்டல் சர்வசார சாஹார ஆஸ்தி சத சாஹார்ட தூரில అవగా పాస్ క్వింట్ కమి కమదా సహ హు క్వింట్ల సర్వత అందా సహార ఆశే బ్యాంశ రుపయల్ జాస్తి దా సే పాల్ అవకే త్రేప క్వింట్ల డి కమి కమదా చుపయ్య క్వింట్ సర్వత అందా సహా సే పంధాల్ జాస్తి దా హు క్వింట్ల అమరావతి తూర్లాల్ అవకాశ క్వింట్ల డి कमीत कमदास सहा हजार नऊशे रुपये क्विंटल सर्वसाधारण दास सात हजार दा एकशे पंचवीस रुपये क्विंटल जास्तीचा दा दास सात हजार तीनशे पन्नास रुपये क्विंटल अकोला तुरलाल अवघ दोन हजार सातशे सतरा क्विंटलची

कमीत दर सात हजार रुपये क्विंटल सर्वसाधारण सात हजार दोनशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे अकरा रुपये क्विंटल जालना तूरकाळी अवक त्र्याहत्तर क्विंटलची कमीत कमी दर आठ हजार तीनशे रुपये क्विंटल सर्वसाधारण दहा हजार रुपये क्विंटल जास्तीचा दर दहा हजार पाचशे दोन रुपये क्विंटल मुरूम तुरगज्जर अवघ दोनशे एकोणऐंशी क्विंटलची कमीत दर सात हजार शंभर रुपये क्विंटल सर्वसाधारण सात हजार तीनशे एकसष्ट रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार पाचशे रुपये क्विंटल हिंगोली तूर गज्जर अवघ चारशे क्विंटलची कमीत कमी कमदास सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वच अंदाज सात हजार नव्वद रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार तीनशे ऐंशी रुपये क्विंटल रिसोर्ट तूर लोकल अवक बाराशे दहा क्विंटलची कमीत कमी दर सहा हजार चारशे पंच्याहत्तर रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार आठशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार दोनशे पन्नास रुपये क्विंटल तूर लोकल अवक दोन हजार सहाशे क्विंटलची కమిత కమదా సహారహే తీస్ రుపే క్వింట్ సర్వసారణ రూపల్ జస్ క్వింటల్ సజెస్ రుపయ క్వింట్ల పైఠ తూర్ లో అవక పస్ క్వింట్ల కమిత కమదా సహ హ ఆ రుయే క్వింట్ల సర్వసాణ సహ హారోషే రుపయ క్వింట్ల జాస్తి దా సహా నౌశేష క్వింట్ల రావు బాబు తూర్ లోకల్ అవక అవీస్ క్వింల్ கம்மித்மாரே ரூபாய் கவிண்டல் சர்வசால சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹ ரூபாய் கவிண்டல் சந்திரபூர்தூர்லோக்கல் அவக பச கவிண்டல் கமித் கமதா சாஹா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் சர்வசா சாஹ ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சது சாஹார ரூபே க்விண்டல் தோண்டைச்சா தூரலோக்கல் அவகோஷி க்விண்டல் கமித் கமதார பார்த்த பச்சே எப்படி கவிண்டல் சர்வசா சாஷே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி தாஹா ஆட்டே ரூபாய் கவிண்டல்